கொடுமை மாதிரி பண்ணாத.
தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி வந்து மீனாவுக்கு பிறந்தநாள். சின்னதாக ஒரு gift வாங்கி வச்சுருக்கேன். பட் மீனாவுக்கு என்ன வாங்கியிருக்கேன்னு தெரியாதுல்ல, அதனால் அதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ எப்படி gift video எப்படி போகுதுன்னு மட்டும் பாருங்கள். எந்திரிச்சு கேட்டேன், டீயா பாலா அப்படின்னு கேட்டேன். எனக்கு காஃபி வேணும் அப்படின்னாங்க. சரி காஃபியை போடுவோம். காஃபியை போட்டு எழுப்பிட்டு அதுக்கப்புறம் சொல்லுவோம் என்ன ஏதுன்ட்டு அப்படின்ட்டு காஃபி போட வந்துட்டேன். வராத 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 வராத. Tea tea coffee.
நான் தூங்காம இப்படி ஆள
உள்ள மோரைக்கிட்டே வந்து காட்டு. பிறந்த நாள். ஏ
சாரி, எழுந்திரிச்சேன். Thank you.
Love letter.
நிஜமாவா?
ம், லவ் லெட்டர்லாம் இல்லை. அப்புறம் இது டீயை குடிச்சிட்டு அப்புறம் பிரிச்சுப்பாரு.
நீ குடுமே நீ.
ஏ, நான் போட்ட காப்பி எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஏய் ஒரு மூஞ்சியை கொஞ்சம் மூஞ்சியை கொஞ்சம்
ஆ, காப்பி சுமாராக தான் இருக்கு. பீடி பத்தலை.
என்னன்னு குடும்பங்க, நேரம் ஆகுது.
டீயை குடி முதல்ல, அப்புறம்
பாட்டு போட்டுருவாங்க, வீடியோ எடிட் பண்ண முடியாது. நான் போய் சாணி எடுத்துட்டு வந்து வாசல் கூட்டணும்.
குடி குடி, படக்கு குடி, படக்கு குடி. சேஸ், தண்ணி தான் கலரே கிடையாது. சேஸ்.
வாங்கிட்டு வந்தியா பால்? வீட்டில் இருந்து இருக்கேன்.
நல்லாவே இல்லை. காஃபி தூளே போடல, லைட்டாக தான் போட்டேன்.
நல்லதாக இருக்கு. நான் போடுறத விட நல்லதாக இருக்கு.
சரி, நல்லாவே இல்லை.
நல்லா இருக்கு. கூடயா எனக்கு தம்பிக்கு மாத்திரை சீட்டு வாங்கினதை கொடுத்துருப்பேன். பரிசு மலை பெட்டுக்கு கீழே, பரிசு மலை பெட்டுக்கு கீழே. என்னையோ அது. போய போலாம். கருவானாயே. இல்ல, நேத்து வந்து பர்த்டே விஷ் பண்ணும்போது சாரி மீனா, என்னால ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஹக் மட்டும் பண்ணாரு. வருஷம் வருஷம் தானே பண்ண, நானும் விட்டுட்டேன். ஒரு பவுனா?
ஓ, ஆனா அப்பா சாமி, இல்லை உள்ள நிலமை தெரியும் உனக்கு. இல்லை கரண்ட் ஆப்பா? அடங்கப்பா, இருக்கா?
இருக்கு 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 இருக்கு, அதே இருக்கு.
கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
ஏன் பேண்ட் அவுத்து இப்படியே போட்டு வச்சிருக்க? என்ன ஒண்ணும் இல்ல. ஓ my God, தையல் மிஷின்.
கடைசியில் ஒன்றுமே இல்லை.
கடுப்பாய் போயிருவேன் நான். அப்புறம் பாசம் வேற கூட்டம், காமெடி வேற பண்ணிட்டு இருக்காத.
தையல் மிஷினா எங்கேயோ போய்க்கிருக்கு. தையல் லைட்டு போட போறியா?
லைட் போடுறேன். ஃப்ரிட்ஜ்
உள்ள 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 உள்ள
உள்ளையா?
என்னடா சொல்லி வச்ச மாதிரி எடுக்கிறா?
ஏ நான் இப்பதான் பார்த்தாவே தெரியுதியா?
தெரியுதா? அப்படி ஒளிச்சு வச்சிருக்கேன்றியா?
ஆமா,
சந்தானம் படத்துல மாதிரி தெரியுது, உள்ள தள்ளு.
பாடி உள்ள தள்ளு, பாடி உள்ள தள்ளு. கடுகு டப்பாவா? மோதிரமே.
மோதிரமா? நீ நக்கலா?
இல்லை, என் மோதிரத்தை நேற்று வாங்கி போட்டுட்டு இருந்தேன்.
சரிதான்.
ப்ரைஸ்ல ரொம்ப நாளைக்கு.
ஆஹா சரி சரி.
இல்ல, துணி கூட எடுத்து கொடுக்கல.
ட்ரெஸ்ஸே எடுத்து கொடுக்கலங்கிற, ஒரு பவுனான்னு கேட்குற, அப்புறம் மோதிரமான்னு கேட்குற, அப்புறம் ப்ரைஸ் ரேட்டான்னு கேட்குற.
Dressing table,
எங்கே அடுத்து?
dressing table, dressing table.
ஆ right, ஆ right, போகலாம் போகலாம் போகலாம்.
விசிட்டிங் கார்டா? அதானே.
ஆ அப்படித்தான். என்ன அங்கிட்டு இங்கிட்டு மாறி மாறி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதான் அதையும் எடுத்து வைக்கிறீங்க வீடியோ. அது கிடந்தா கிடந்து போ தெரியாது.
அப்படியே தரேன். இதா ஒரு வாரத்துல இல்லை. என்னன்னு சொல்லு. சாமி போட்டோ,
சாமி ஃபோட்டோ தான் உனக்கு கிஃப்ட்டு, வேற என்ன வேணும் கிஃப்ட்டு?
சாமி போட்டோக்கு பின்னாடியா?
ரியாக்ஷனை குறை, ரியாக்ஷனை குறை. அதில் ஒன்றுமே இல்லை.
என்னையா அது?
என்னது? நடிக்காதீங்க, ஜு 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 நடிக்காதீங்க. Zoo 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 zoo.
என்னது இது? ஏன் அந்த பையனுக்கு செயின் இல்லாம இருக்கு? அதை கூட எடுத்துருக்கலாம்ல, வெள்ளி செயின். இப்ப இது எனக்கு தேவையா?
சரி ஒன்றும் இல்லை, கூட கொண்டு போய் அடை வச்சுட்டு வாங்கி தரேன்.
கொடுமை மாதிரி பண்ணாத.
பத்தல ரியாக்ஷன்.
எப்போ வாங்கின?
நேற்று தான், நேற்று நைட்டு தான் போய். இது தெரியாமல் நம்மளே அத்தனை பேர்த்து முன்னாடி திட்டுறாங்க, கோச்சிட்டு வர்றாங்க. நான் இனிமேல்லாம் கோயிலுக்கே வரமாட்டேன்றாங்க. இது என்னென்ன சொல்கிறாங்கன்றீங்க. அழுகுறியா அப்படின்னு சொல்லு.
போய்
நடிக்காத முத்து. ஜின் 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 ஜின். நல்லா இல்லையா? ஆ, பக்கத்தில் வராத. என்னென்ன திட்டுன நீ? ஆ, என்ன
சாரி, தெரியாது சீரியஸாவே நான் உண்மையிலேயே எதிர்பார்க்கவே இல்லை.
சரியா இருக்கான்னு போட்டு போ. நல்லா இருக்கா? கரெக்டாக இருக்கா?
எத்தனை கிராம? 1 கிராமா? பரவாயில்லையே, பெருசா இருக்க மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் தங்க மோதிரம் போட போறேன். கல்யாணத்துக்கு பின்னாடி இங்க இருந்து தங்க மோதிரம் வந்து இருந்துச்சு. நாங்கள் அதை எல்லாத்தையும் சில்லண்டி பொருளா இருக்குன்னு அதை அடகு வச்சுட்டு நாங்கள் வந்து தாலிக்கடி எடுத்து கொடுத்துட்டாரு. எவ்வளோ வந்துச்சு?
வச்சிருந்த மொத்தமும் சுவாகா. கடைசியாக எவ்வளோ இருந்துச்சோ அதெல்லாம் பொறுக்கி போட்டு
ஏ, அந்த பையனுக்கு கழுத்துல செயின் கேட்டுட்டு இருந்தேன்னு உன் செயினை கழட்டி போட்டு அந்த பையனுக்கு வெள்ளி செயின்.
நான் என் செயினை கழட்டி கொடுத்துக்கிறேன். என்ன
உன் கழுத்துல செயின் இல்லாம நல்லாவே இல்லை.
பரவாயில்ல விட, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி வா.
நீ நல்லா இருக்கியால? காதில், கழுத்தில், கையில். ஆ ரைட்டு.
உண்மையிலே நான் எதிர்பார்க்கவே இல்லை சத்தியமா. சீரியஸா நான் என்ன நினைச்சேன்னா, நைட்டு கூட சொன்னேன். ஏன்னா இவர் எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. ஆனா எனக்கு ஒரே ஒரு ஃபீல் என்ன அப்படின்னா, நான் நீ ஒரு நிமிஷம் என்னை பேச விடுங்கங்க.
ஆ ஆ சரி.
ஒரே ஒரு ஃபீல் என்ன அப்படின்னா, நான் வந்து லவ் பண்ணும்போது ப்ரொப்போஸ் பண்ணேன் இல்லையா, அந்த ப்ரொப்போஸ் பண்ணும்போது ரோஸ் கொடுத்தே அதை வந்து தூக்கி போட்டார். சரி அதை கூட பண்ணுவார். நைட்டு நான் சொன்னேன், ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சு கேக் கொடுத்தாரா. நான் வந்து என்ன நினைச்சேன்னா, ஃபோட்டோன்னு சொல்லும்போது ஒருவேளை நான் உனக்கு ப்ரொப்போஸ் பண்ணல, அந்த இடத்துக்கு நீ போயிட்டு அங்கே ஃப்ளெக்ஸ் அடிச்சு ஒட்டியிருப்ப, ப்ரொப்போஸ் பண்ண போற, அதனாலதான் ஃபோட்டோ கேட்குறேன்னு நான் நினைச்சேன். என்னடி வாஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உண்மையிலே நான் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இதோட உனக்கு இல்லை, நான் அதை சத்தியமா அந்த கேக்கை நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். என்னால பேசவே முடியல. இன்னைக்கு காலையில என்ன டீ போட்டு வந்தாரேன்னாரு. நான் இருந்துட்டு சொன்னேன், மணி ஆகி போச்சு தூங்கலை. ஏன்னா 2:30 ஆயிடுச்சு நைட்டு நம்ம தூங்குறதுக்கு. தூங்கியா பதறாம பாத்துக்கலாம், இன்னைக்கு ஒருத்தவங்க வரேன் நாங்க நம்மளை பாக்குறதுக்கு, அதனால தூங்கு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நீயா போட்டு விடுவாங்க.
நீயே போட்டுக்க. இந்த மோதிரம் தான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இதுக்கே உட்காந்து எடுத்தேன். கடை அடைக்க போகிறப்ப ஐயா சாமி ஒரு 10 மோதிரம், இன்னொரு 10 மோதிரம் காட்டினேன், அண்ணா இன்னும் கொஞ்சம் காட்டினேன், அண்ணா இன்னும் கொஞ்சம் காட்டினேன் அப்படின்ட்டு ரொம்ப தொலைவு பிடிச்சி ஆனால் எடுத்தேன். நல்லா இருக்கா என்னன்னு தெரில. நான் வீடியோ எடுத்திருக்கேன், நீங்கள் அதிலே காட்டுறேன்.
நல்லா இருக்கு.
நான்
ஓ, அதனாலதான் செல்ல தரமாட்டேன்ட்டியா?
எந்த சொல்ல ஆ
நீ வீட்டுக்கு வந்தப்ப நான் செல்ல கேட்டேன்ல, திருட்டு நாயே.
இந்தா.
இதில் போடு,
என்ன என் வீடியோ நம்ம பேசிட்டு இருக்க குரங்கு.
பீப் போட்டுக்க, பிபின்னு. அந்த மோதிரத்தை தூக்கி எறி முதல்ல உட்காந்து.
இதுதான் எங்க வீட்டுக்காரு,
இது வந்து கிட்டத்தட்ட 2018 வாங்கினது. இது 2018 கிட்டத்தட்ட மேலே வாங்கினேன்.
இதுதான் ப்ரொப்போஸ் பண்ணி எனக்கு கொடுத்தாரு.
மே 2018 மேலே வாங்கினேன் இந்த மோதிரம். இந்த மோதிரம் ஆனால்
ப்ரொப்போஸ் பண்ணினா லவ் யூன்னு சொல்லி மட்டும் கொடுத்தாரு.
அது கலட்டு, அது கழட்டுவே. ஆனால் இந்த மோதிரம் அவ்வளோ சூப்பர். நான் இது மாதிரி தான் கிடைக்குமா கிடைக்குமாட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தேன்.
கையில இதாயிடுச்சு கரெக்ட். ப்ரொப்போஸ் பண்ணினா என்னை மாதிரி மண்டி போட்டெல்லாம் கொடுக்கல,
ஆமாம், வண்டி ஓட்டு உருண்டு விரண்டு உனக்கு தருவாங்க என்ன
தரமாட்டேன். அம்மா வலிக்குது வலிக்குது.
அதான் நீயே கழட்டுன்னு.
இந்த மோதிரம்
கிட்டத்தட்ட நான் ஆனால் இது மாதிரி தான் எதிர்பார்த்து, இது மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட 2018 மே மாதம் எடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 2024.
கேடிமா 916 போல.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேர்த்து கைக்கு போயிட்டு ரிட்டன் இங்கே வந்திருக்குது.
ஏன்னா எல்லாத்துக்குமே இந்த மோதிரம் ரொம்ப பிடிக்கும், பார்த்தாவே அழகா இருக்கு. ஏன்னா நானும் கையில வெள்ளி மோதிரம் எத்தனை போட்டிருக்கேன், வெள்ளி மோதிரம் எத்தனை போட்டிருந்தாலுமே 3 போட்டிருக்கேன். 3 போட்டிருந்தாலுமே இந்த மோதிரம் தான் வேணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மோதிரம் இதே மாதிரி பாண்டிச்சேரி வச்சிருக்காங்க, இதே மாதிரி பாண்டிச்சேரி. இதை எங்க அக்கா பார்த்தாலேன்னா நினப்பாள், என் பெரிய அக்கா இதே மாதிரி வச்சிருந்தாள், வச்சிருக்காள், இன்னும் வச்சிருக்காள் இந்த மோதிரம். இதே மாதிரி அதே மாடல் அதே டிசைன். சத்தியமா சொல்றேன், போட்டுரு போட்டுடு போட்டுடியா.
போட்டுக்கோ போட்டு போட்டுக்கோ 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 போட்டு போட்டு டைட்டாக கரெக்டாக தான் இருக்குது.
இல்லை இல்லை கரெக்டாக இருக்கு.
போடு. இது வந்து எவ்வளோ கடை வந்தாலும் நான் என் கையை விட்டே கழட்டக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்படி சொல்லுவேன். கேட்கும்போது கொடுத்தாலும் நான் அப்படியே அடகு வச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் கொடுத்துருவேன், மூட்டை கொடுத்துருவேன். சரியா?
ஐயோ என்னால் நம்ப முடியலையே.
நம்ப முடியவில்லையே. அது கவரிங்கள லூசு.
இல்லையா
ஏய் தங்கம்டா நீ வேறால.
916ன்னு போட்டிருக்கேன். உண்மையிலே இது மாதிரிலாம் எதிர்பார்க்கல.
ஆனால் இருந்த காசெல்லாம் முடிச்சிட்டேன், சோழி முடிஞ்சிச்சு. காலைல கறி எடுக்க கூட கடை வாங்கிட்டு தான் போனேன்.
சரி விடு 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 விடு. நேற்று ஒரு 300 ரூபா நான் சேர்த்து வச்சிருக்கேன்.
ஓ பாரா,
ஏ நீ கொடுக்குற 15 கடையில் அவங்ககிட்ட கொடுக்குற 15 ஆட்டையை போட்டு 300 ரூபா சேர்த்து வச்சிருக்கேன்.
கடையில் கணக்கில் எழுதுவியா?
கடையிலலாம் காசு இல்லை, 20 ரூபா என்னமோ இருக்கும், கேட்டு கொடுத்துரு.
பார்த்துக்குங்க. ஓகே, இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சொல்லுங்கள்.
உண்மையிலே நான் எதிர்பார்க்கவே இல்லை. சர்ப்ரைஸ்க்கு மேலே சர்ப்ரைஸாக இருக்குமா. உன் ஃபோட்டோ பார்த்தாலே, கேக் ஃபோட்டோ பார்த்தா ஷாக் ஆகிட்டேன். என்னடா நான் ரொம்ப நேரமாக அது ஃப்ளெக்ஸில் இருக்கும்ல அந்த இதுனே நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது அது கேக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ,
வீடியோ எடுக்க கூட ஆள் இல்லை, நானாக வச்சு நானாக எடுத்துக்கிறேன். சரி இது இப்போ ஆளை கூப்பிட்டு வந்து நைட்டு கேக் வெட்டும் எல்லாத்துக்கும் கூப்பிடலான்னு பார்த்தோம். எல்லா பேரும் தூக்கம் வருது பார்ப்பாங்களா தூக்கம் வருது அப்படின்ட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க. சரி விடு, வருஷம் வருஷம் நம்ம ரெண்டு பேரும் தானே வெட்டுவோம், அதே மாதிரி இந்த வருஷம் உட்காந்து வெட்டிடுவோம் அப்படின்ட்டு நானும் மீனாவுமே நைட்டு கேக் வெட்டிட்டோம். இப்போ கூட வீடியோ எடுக்க ஆள் இல்லை. சின்ன நேரத்துக்கு ஆல்ரெடி எல்லாம் 2 மணி தான் தூங்கியிருப்பாங்க. இப்போ போய் கூப்பிட்டா உனக்கு வேறு வேலையே இல்லை போடா அப்படின்றாங்க. அப்புறம் மாதிரி இருக்க கொஞ்சம் கொஞ்சம் மாதிரியாக போயிடுறேன். சரி நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.
கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நான் வந்து மோதிரம் வந்து எனக்குன்னு கிடையாது. சின்ன வயசுல எங்கள் அம்மா வந்து போட்டு விட்டுருந்துருக்காங்க. கொஞ்சம் எனக்கு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த சின்ன வயசுல எடுத்த மோதிரம்லாம் பத்தலை. எங்கள் அக்கா பெரிய அக்கா இருக்காங்கல்ல, அவங்க மோதிரத்தை நாங்கள் வந்து எங்கள் சின்ன அக்காவும் சரி நானும் சரி போட்டுக்குவோம். எனக்குன்னு மோதிரம் வந்து சின்ன வயசுல இருந்ததே தவிர பெரிய வயசுல எல்லாம் இல்லை, தோடு அந்த மாதிரி தான் இருந்தது. கல்யாணம் ஆனதுக்கு பின்னாடி இந்த green colour, white colour, red colour 3 கலரும் சேர்ந்த மாதிரி ஒரு மோதிரம் இருந்தது காப்பவுண்டில். அந்த ஃபோட்டோலாம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம், பழைய செல்ல இருந்தது. ஏன்னா அந்த சில்லண்டி பொருள் எல்லாத்தையுமே சேர்த்து தான் நம்ம வந்து எனக்கு வந்து இவர் தாலி கொடியாக எடுத்து கொடுத்தாரு. அதுவுமே பள்ளிக்கூடத்தில் வந்து தூங்கிட்டு இருக்கு.
பள்ளிக்கூடத்தில் தூங்கியிருக்கா? எந்த பள்ளிக்கூடத்தில்?
அடகு கொடியில்,
அழகு அது எங்கே இருக்குது? எந்த ரிங்கெல்லாம் ஒன்றுமே தாலி கொடியா?
தாலி கொடியில சில்லண்டி பொருளெல்லாம் எடுத்துட்டு நம்ம எனக்கு தாலி கொடியாக மொத்தமாக எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அது வந்து இப்போ வந்து பேங்க்ல வந்து தூங்கிட்டு இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் முதலையாக நான் வந்து தங்கத்தில் வாங்கியிருக்கேன்.
சரி முடிச்சு விட்ரு. கை வலிக்குதுமா, 6 நிமிஷம் பிடிச்சி.
ஓகே, என்னால் இதை ஏத்துக்கவே முடியலையே. நீயே சொல்ல
நீ இப்படி பண்ணுறதான் எனக்கு கடுப்பாக வருது. அப்புறம் ஓகே பாய், நெக்ஸ்ட் விளாக்ல பாய் பாய் பாய்.
கருவா, சொல்லு கருவா.
சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். சத்தியமா அந்த vlog நீங்க எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, நானே எதிர்பார்க்கல. தூங்கி எந்திரிச்சு நைட்டியோட போனேன், வந்து தூங்கியா அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமா நான் அதை எதிர்பார்க்கல. சரி, இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் போய் சாணி போய் எடுத்துட்டு வரேன், தீர்ந்து போயிரும் சாணி. இன்னைக்கு நல்லா நான் பெருநா தெரிஞ்சாலும் எல்லாரும் ஓடிடுவாங்க சாணி எடுக்க. வாசலுக்கு தெளிச்சுட்டு வாசலை கூட்டி வரணும். ஏன்னா வாசலை கூட்டுறதுக்கே 1 மணி நேரம் ஆகி போயிடும். அப்புறம் பாட்டு போட்டுறாங்க, vlog எடுக்க முடியாது. பாய்.